ஓம். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே. ஓம் நமச்சிவாய. ஓம் சக்தி ஓம். மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அந்த நோய் நொடி இல்லாத வாழ்வு இந்த உலக மக்கள் எல்லோரும் வாழ வேண்டும் என்று கலியுகத்தின் காந்தமலை ஜோதியாகிய சபரிமலை சுவாமி ஐயப்பனுடைய திருவடிகளை சிரம்தாழ்த்தி துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி ஆகிய முப்பெரும் தேவியருடைய பரிபூர்ணமான திருவருள் உலகெங்கும் வாழுகின்ற அனைத்து மக்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து நாம் அன்னை பராசக்தியினுடைய பிரதமை முதல் நவமி ஈறாக அனுஷ்டிக்கப்படுகின்ற நவராத்திரி விரதம் தொடர்பாக இன்றைய தினம் சக்தி வழிபாட்டினை சிந்தனைக்கு கொள்வோம். சர்வம் சக்திமயம் ஜகத், எல்லாமே சக்தியின் வடிவம் உலகிலே போற்றப்படுவது. இந்த சக்தியின் வடிவமாக போற்றப்படுகின்ற அனைத்தும் நாம் இந்த நவராத்திரி காலங்களிலே துர்க்கையாக, லக்ஷ்மியாக, சரஸ்வதியாக வழிபாடு செய்து கொள்வோம். பொதுவாக இந்த நவராத்திரி என்கின்ற பொழுது வசந்த நவராத்திரி சித்திரை மாதத்திலே அனுஷ்டிக்கப்படுவது, சாரதா நவராத்திரி இந்த புரட்டாதி மாதத்திலே அனுஷ்டிக்கப்படுவது. இந்த புரட்டாதி மாதமும் சித்திரை மாதமும் இந்த யமனுடைய இரண்டு கோர பற்களாகவும் அந்த காலத்தை மக்கள் கடந்து செல்லுவதற்கு மிகவும் கடினமாக இருக்கும் என்பதனாலே ஆதி பராசக்தியை இவ்வாறு வழிபாடு செய்கின்ற வகையிலே இந்த வசந்த நவராத்திரி, சாரதா நவராத்திரி என்று பிரார்த்தனை வழிபாடுகளிலே ஈடுபட்டார்கள். இந்த புரட்டாதி மாதம் என்கின்ற பொழுது சூரிய பகவான் ஒவ்வொரு மாதங்கள் ஒவ்வொரு ராசியை சென்றடைவார். இந்த கன்னி ராசியிலே சூரிய பகவான் பிரவேசித்திருக்கின்ற காலம் இந்த புரட்டாதி மாதம், கன்னியா ரவி என்று போற்றப்படுவது. இந்த கன்னி ராசி புதனுக்குரிய வீடு. புதன் புத்திகாரகன். எனவே இந்த புதனுடைய வீடாகிய இந்த கன்னி ராசியிலே, இந்த கன்னி ராசியும் மிதுன ராசியும் புதனுக்குரியது. இவ்வாறு இந்த புரட்டாதி மாதத்திலே வளர்பிறை பிரதமை முதல் நவமி ஈராக 9 திதிகளை அடக்கிய இரவுகள் நவராத்திரி. இந்த நவ என்கின்ற பதம் பொதுவாகவே நவ என்றால் எல்லோரும் 9 என்று எண்ணிக்கொள்வோம். நவ என்பதற்கு 9 என்ற ஒரு பொருளும் உண்டு. நவ என்பதற்கு புதியது என்கின்ற ஒரு பொருளும் உண்டு. நவலோகம் புதிய உலகம், 9 உலகம். நவ வஸ்திரம் புதிய வஸ்திரம். நவராத்திரி என்கிற பொழுது இந்த 9 திதிகளை அடக்கியது இரவுகள் நவராத்திரி. அந்த சராசரங்களையும் ஆளுகின்ற விண்ணகத்தேவரும் நன்னவும் மாட்டாத மெய்ப்பொருள் என்று போற்றப்படுகின்ற சிவனுக்கு ஒரு ராத்திரி சிவராத்திரி. சக்திக்கு 9 ராத்திரி நவராத்திரி என்று நாம் நடைமுறையிலே பேசிக்கொள்வோம். இந்த நவராத்திரி என்பது 9 ராத்திரி என்பது அல்ல. சில வருடங்களிலே 8 ராத்திரியிலே அடங்கி இருக்கிறது. சில வருடங்களிலே 10 நாளைக்கு 10 ராத்திரிக்கு விரிவடைந்திருக்கிறது. எனவே அங்கே நாட்கணக்கு என்பதல்ல முக்கியம். இது திதியை அடிப்படையாக கொண்ட திதி வாரியான விரதம். இந்த நவராத்திரி, கந்த சஷ்டி போன்ற விரதங்கள் திதிகளை அடிப்படையாக கொண்டவை. எனவே இந்த வளர்பிறை பிரதமை, துதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அட்டமி, நவமி என்கின்ற 9 திதிகள்.
இது சில வருடங்களிலே ஒரு திதி 2 நாளைக்கு விரிவடைகின்ற பொழுது 10 நாளாக மாறும். அல்லது சில வருடங்களிலே ஒரு நாளிலே 2 திதிகள், பொதுவாக திருதியையோ சதுர்த்தியோ ஒரே நாளிலே 2 திதிகள் வருகின்ற பொழுது நாள் குறையும், நாள் கணக்கு குறையும். திதிகளுக்கு தான் அங்கே முக்கியம். அதனாலே தான் 8 நாளிலும் நவராத்திரி பூஜை என்று நாம் கொண்டாடி இருக்கிறோம். 10 நாட்கள் விரிவடைகின்ற பொழுதிலும் இந்த நவராத்திரியை நாம் கொண்டாடியிருக்கிறோம். எனவே நவராத்திரி என்பது நாள் கணக்கல்ல, பிரதமை முதல் நவமி ஈறாக கொண்ட 9 திதிகள் அடங்கிய இரவுகள். அது 8 நாளிலேயும் வரும், 9 நாளிலேயும் வரும், 10 நாளுக்கும் விரிவடையும். எனவே இந்த நவராத்திரியிலே அன்னை பராசக்தியை வேண்டி நாம் வழிபாடு செய்கிறோம். முதல் 3 திதிகள் பிரதமை, துதியை, திருதியை ஆகிய 3 திதிகளிலும் துர்க்கை அம்பாளை நாம் வழிபாடு செய்கிறோம். அங்கே துர்க்கை அம்பாளை வழிபாடு செய்கின்ற பொழுது மாகேஸ்வரியாக, கௌமாரியாக, வாராகியாகவும் போற்றி வழிபாடு செய்வார்கள். வீரத்தை வேண்டி துர்க்கை அம்பாளை வழிபாடு செய்கின்ற ஒரு சிறப்பு முன்னைய காலந்தொட்டு இருந்து வருவது. அடுத்து சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி ஆகிய 3 திதிகளிலும் செல்வத்தை தரக்கூடிய மகாலட்சுமி, வைஷ்ணவி, இந்திராணி என்று போற்றி வழிபாடுகள் செய்வார்கள். அதன் பின்பு சப்தமி, அட்டமி, நவமி ஆகிய இந்த 3 திதிகளும் மகா சரஸ்வதியை நரசிம்மியாக, சாமுண்டியாக பிரார்த்தனை செய்து வழிபாடு செய்வார்கள். இவ்வாறு இந்த துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி ஆகிய 3 சக்திகளையும் வழிபாடு செய்வதற்கு ஒரு சிறந்த காலம் இந்த நவராத்திரி விரத காலம். சர்வம் சக்திமயம் ஜகத். இந்த உலகிலே அனைத்தையும் சக்திமயமாக கண்டார்கள் முன்னோர்கள். இப்போ பொதுவாக நாம் வாழுகின்ற இந்த நாட்டை சக்திமயமாக கொண்டார்கள். தாய் நாடு பெண்மையாக அங்கே தாய்மைப்படுத்தினார்கள். தாய் நாடு. நாம் பேசுகின்ற மொழி தாய்மொழி பெண்மையப்படுத்தினார்கள்.
நாம் வாழுகின்ற இந்த பூமியை பூமாதேவி பெண்மையப்படுத்தினார்கள். நாம் உண்ணுகின்ற உணவை நமக்கு தருகின்றவள் அன்னலக்ஷ்மி, அன்னபூரணி பெண்மையப்படுத்தினார்கள். நாம் குடிக்கின்ற தண்ணீர், அந்த நதிகளுடைய பெயர்கள் எல்லாமே பெண்களுடைய பெயர்களாக, கங்கேது ஜமுனே செய்வ கோதாவரி சரஸ்வதி நர்மதா சிந்து காவேரி பெண்மையப்படுத்தினார்கள். இவ்வாறு இந்த உலகில் நாம் எதை பார்த்து கொள்ளுகின்ற பொழுதிலும் இந்த தாய்மைக்கு பெண்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்தது இந்து மதம். அந்த சராசரங்களையும் ஆளுகின்ற இறைவன் விண்ணகத்தேவரும் நன்னவும் மாட்டாத மெய்ப்பொருள் என்று போற்றப்படுகின்றவன் தன்னுடைய உடம்பில் சரி பாதியை சக்திக்கு கொடுத்தான், வாமபாகத்தை சக்திக்கு கொடுத்தான். அர்த்த நாரி ஈஸ்வரனானான். எனவே இந்த தன்னுடைய உடம்பிலேயே சரிபாதியை ஆண்பாதி பெண்பாதியாக அர்த்தநாரீஸ்வரனாக கொண்டவர் சிவன். எனவே இந்த சக்தியை போற்றுவது இந்து மதம். சக்திக்கு முக்கியத்துவம் கொடுத்தது இந்து மதம். சக்தி வழிபாட்டுக்குரியதாகிய இந்த நவராத்திரி காலத்திலே நாமும் இந்த முப்பெருந்தேவியராக அலைமகள், மலைமகள், கலைமகளை போற்றி வழிபாடு செய்கின்றதாகிய இந்த நவராத்திரி விரதம் மிகவும் ஒரு உன்னதமானது, நமக்கு வாழ்விலே உயர்வை தரக்கூடியது. இதனுடைய தொடர்ச்சியை இரண்டாம் பாகத்திலே சிந்திப்போம் என்று கூறி அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் சார்பில் முப்பெருந்தேவியினுடைய அருள் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து நல்ல ஆசிகளை கூறிக்கொள்வதில் மனமகிழ்வு கொள்கிறோம். சர்வே ஜனாக சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி சந்து. சுபம்.